சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையிலே வந்து ஆடும் முருகா சீரலைவாய் முருகா. எண்ணமதில் திண்ணமதாய் எப்போதும் வருவாய் அப்பா, ஏற்றி உன்னை பாடுகின்றேன் ஏரகத்து முருகா முருகா. எண்ணமதில் திண்ணமதாய் எப்போதும் வருவாய் அப்பா, ஏற்றி உன்னை பாடுகின்றேன் ஏரகத்து முருகா முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையிலே வந்து ஆடும் முருகா சீரலைவாய் முருகா. அப்பனுக்கு உபதேசித்து அருமை குருநாதனுமானாய் சுவாமி மலையில் அமர்ந்தவனே சுவாமிநாத குருவே அப்பா. அப்பனுக்கு உபதேசித்து அருமை குருநாதனுமானாய் சுவாமி மலையில் அமர்ந்தவனே சுவாமிநாத குருவே அப்பா. சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையிலே வந்து ஆடும் முருகா சீரலைவாய் முருகா. பாலும் தேன் அபிஷேகமும் பக்தர்களின் காவடியும் பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம் பரங்கிரி தேவனாகி. பாலும் தேன் அபிஷேகமும் பக்தர்களின் காவடியும் பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம் பரங்கிரி தேவனாகி. சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையிலே வந்து ஆடும் முருகா சீரலைவாய் முருகா.